சாய்ராம், நமஸ்காரம். இன்று பஞ்சாங்க குறிப்பு என்னவென்றால், ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரம், உத்திர பல்குனி நட்சத்திரம் என்று கூறுவார்கள். இந்த நட்சத்திரமானது காலை 11:30 மணி வரையிலும் சிம்ம லக்னத்திலும் பின்பு கன்னியா லக்னத்திலும் சந்திரனை கொண்டிருக்கிறது. சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய சந்திரனானவர் என்ன செய்கிறார் என்றால், கேது பகவானுடன் நேற்றைய தினம் சொன்னது போல் இருக்கிறார். ஆகையால் 11:30 மணி வரையிலும் காலை மக்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பின்பு கன்னியா லக்னத்திற்கு வருகிறார். அதாவது தன்னுடைய ஸ்தானமான கடகத்திலிருந்து மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்கு வருகிறார். எனவே காலை 11:30 மணிக்கு பிற்பாடு நல்லவைகள் நடக்கும். இருந்தாலும் சூரிய பகவானான அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியானவர் நீச்சமாக போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி நீச்ச சூரியனுடன் சேருகின்ற புதனும் சுக்கிரனும் கல்வி அறிவையும் அன்பு பாசம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய குணங்களையும் கெடுத்து கொண்டிருக்கிறார். ஆகையால் மக்களுடைய மனத்திலும் சரி, வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகளும் சரி, அவர்கள் நல்லதே நினைத்து சொன்னாலும் அது அடுத்தவர்களுக்கு தவறாகத்தான் புரிந்து கொள்ளுவார்கள். எனவே இந்த ஐப்பசி மாதம் முடியும் வரை, அதாவது இந்த 19ஆம் தேதி வரை, இந்த 19ஆம் தேதி வரை மக்கள் சிறிது விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். மேலும் இந்த சுக்கிரன் சொந்த வீட்டிலே இருந்தாலும் நீச்ச சூரியனுடன் சேரும் பொழுது அவருடைய தன்மையானது மாறிப்போகிறது. மேலும் ராகு கேது இவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடங்கள், சேர்க்கை, பார்வைகள் இவையெல்லாம் அவ்வளவு நல்லவையாக இல்லை. இந்த ஒவ்வொரு மனிதருக்கு மட்டுமல்ல, இது பொதுவாக இந்த பூமியிலே வாழக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குமே சற்று ஆபத்தான சூழ்நிலைகளை கொடுக்கக்கூடிய நேரமாக தெரிகிறது. எனவே எல்லோரும் எச்சரிக்கையாக கடவுள் நம்பிக்கையுடன் பிரார்த்தனைகளில் ஈடுபட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.